இங்க ஒரு பெரியவர் வயல்ல உட்கார்ந்துக்கிறப்ப அங்க தனுஷன் சொல்லிக்கிட்டு ஒருத்தன் வரான். ஒரு பைப்பிங் ப்ராஜெக்டுக்காக அந்த பெரியவரோட லேண்ட் வேணும்னு கேக்குறான். ஆனா அந்த பெரியவர் தான் சாகுற வரைக்கும் அந்த லேண்டை யார்கிட்டையும் விற்க முடியாதுன்னு சொல்ல, என்னோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சுமா நீ இப்படி பேசுறேன்னு அந்த பெரியவரை மிரட்ட, அந்த பெரியவரோ தனக்கும் பேக்ரவுண்ட் இருக்குன்னு சொல்ல, இதுல கோவமான தனுஷ் அந்த பெரியவரோட கழுத்தை அறுத்து கொலை பண்ணிடுறான். அடுத்ததா ஒரு குடும்பத்தை சேர்ந்த சில பொண்ணுங்க ஒரு லாயரை போய் பாக்குறாங்க. இந்த மாதிரி அவங்களோட இடத்த ஒரு ரவுடி ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறதா. முதல்ல அந்த கேஸ் எடுக்க ஒத்துக்கிட்ட அந்த லாயர் அந்த ரவுடியோட பேரை கேட்டதும் பயந்து போய் இந்த கேஸை எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கெஞ்சி கேட்கவும் அவர் இன்னொரு லாயரோட பேரை சொல்லி அந்த லாயர் கிட்ட போங்க, உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், அந்த லாயருக்கு ஒரு அண்ணன் பையன் இருக்கான், இந்த பிரச்சனையை அவன் சரி பண்ணி வச்சிருவான்னு சொல்றாரு. லாயரோட அண்ணன் பையன் கணா அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற ரவுடிங்க கூட சண்டை போட்டு அங்க இருந்து அவங்கள அடிச்சு துரத்திட்டு அந்த இடத்த இவங்ககிட்ட அந்த இடத்த இவங்களுக்கு மீட்டு கொடுக்கறான். இறந்து போன பெரியவரோட ஊர்க்காரர் ஒருத்தர் சீஃப் செக்ரட்டரியா இருக்கிற அவரோட ஃப்ரெண்டு கிட்ட போய் இந்த பிரச்சனையை சொல்றாரு. இந்த பிரச்சனையில தனுஷ் இன்வால்வ் ஆயிருக்கான்னு தெரிஞ்சதுமே அவர் எதுவும் ஆக்ஷன் எடுக்க முடியாது, நீங்களும் அமைதியா போயிடுங்கன்னு சொல்றாரு. அந்த சீஃப் செக்ரட்டரியோட பையன் தான் கணா. இப்ப வீட்டுக்கு போன இவரு அந்த ரவுடிங்க கூட சண்டை போட்டதுனால தன்னோட பையனை திட்டுறாரு. திட்டினது மட்டும் இல்லாம இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பொண்ணை பாத்திருக்கிறதா சொல்றாரு. அதோட அந்த பொண்ணு இவனை பார்க்கணும்னு சொன்னதுனால அந்த பொண்ணை பாக்குறதுக்காக அந்த பொண்ணோட ஊருக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்ப கணாவோ அந்த பொண்ணை பாக்குறதுக்காக கிளம்பி போகிறான். சிக்னல்ல ஒரு பொண்ணு ரோட்டை கூட்டிக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணை பார்த்ததும் கணாவுக்கு புடிச்சு போயிடுது. கார்ல இருந்து இறங்கி போன கணா அந்த பொண்ணு கிட்ட போய் பேசுறான். அப்புறம் தான் தெரிய வருது அந்த பொண்ணு குப்பை கூட்டுற பொண்ணு இல்ல, இந்த தொகுதியோட எம்எல்ஏ அப்படின்னு.